ஒன்டாரியோவில் நூற்றி எண்பத்தி அஞ்சு கமர்ஷியல் ஏ Truck டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் அதிகமானோர் வந்து டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில் வந்தவர்கள் தான். இங்கே Truck ஏ லைசன்ஸ் மட்டுமல்ல, பர்சனல் ஜி லைசன்ஸையுமே கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களால் இனி கார் கூட ஓட முடியாது. மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இதெல்லாமே டிஸ்ஆனஸ்ட் லைசன்ஸ், அதாவது திருட்டுத்தனமாக எடுக்கப்பட்ட லைசன்ஸ் உண்டு. இப்படித்தான் ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் America வில் ஒரு Truck டிரைவர் ஹைவேல you turn எடுக்க வெளிக்கிட்டு மூன்று உயிர்கள் பலியானது. Truck கம்பெனிஸுக்கு தேவை சீப் லேபர்ஸ், இங்கே லைசன்ஸை சீட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு குற்றச்சாட்டு, அதிகமான மோட்கேஜ் அப்ரூவலுக்கு டாக்குமெண்ட் Truck கம்பெனிஸ்லேருந்து தான் வெளியே செல்கின்றது. ஒரு நாற்பது பேர் வேலை செய்கிற ஒரு Truck கம்பெனியில் நூற்றுக்கு மேற்பட்ட லெட்டர் ஆஃப் இன்கம். லைசன்ஸ் வந்து ஃப்ராடுன்னு சொன்னால் இதுவும் ஒரு வகையான ஃப்ராட் தான். இதில் சம்பந்தப்பட்ட மோர்கேஜ் புரோக்கர்ஸ், ஒரு சில real estate ஏஜென்ட்ஸ். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஒன்டாரியோவில் நூற்றி எண்பத்தி ஐந்து கிளாஸ் ஏ Truck டிரைவர்ஸுக்கு ஒரு லெட்டர் ஒன்று போய் சேர்ந்துள்ளது மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல. அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் எந்த ஒரு வாகனமுமே செலுத்த முடியாது. அதுக்கு கொடுக்குற காரணம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய உங்களுடைய லைசன்ஸ் வந்து ஒரு டிஸ்ஆனஸ்ட் லைசன்ஸ். உங்களோட லைசன்ஸில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சந்தேகம் உள்ளது. இதில் மோஸ்ட்லி வந்து டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில் வந்தவங்க தான், அதாவது எல்ஐஎம்ஏ ஒர்க் ப்ரோக்ராமில் வந்தவங்க தான் அதிகமான Drivers. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இன்னசென்ட், இதுக்கும் எது எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லைன்னு. இதில் ஒரு சிலர் வந்து ஒரு வருடம் மூன்று வருடம் கூட டிரைவ் பண்ணுறாங்க, எந்த வித ஒரு டிக்கெட்டுமே இல்லாமல். ஸோ தொண்ணூறு நாட்களுக்கு இவங்க டிரைவ் பண்ண முடியாது. தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு திரும்ப படித்து இந்த டெஸ்ட்டை செய்ய வேணும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஒன்டாரியோட கண்காணிப்புடன். இதுதான் அந்த லெட்டரில் உள்ளது.
ਲਾਈਕ ਈਵਨ ਜੀ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਡਾ ਤਾਂ ਜੀ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਸਸਪੈਂਡ ਕਰਤਾ ਪਿਆ ਕਿ ਆਪਾਂ ਗੱਡੀ ਵੀ ਡਰਾਈਵ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਤੇ ਉੱਥੇ ਐਟਲੀਸਟ ਉਹ ਗੱਡੀ ਡਰਾਈਵ ਕਰ ਸਕਦੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ
ஒரு கிளாஸ் ஏ Truck லைசன்ஸ் எடுக்கிறோன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ட்ரக்கிங் ஸ்கூலில் போய் நூற்றி எட்டு மணித்தியாலம் கோர்ஸ் செய்திருக்க வேண்டும். அதில் கோர்ஸில் பாஸ் பண்ணி அதுக்கு அப்புறம் ரோட் டெஸ்ட்டும் நீங்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன குற்றச்சாட்டுன்னு சொன்னால், நீங்கள் Truck ஸ்கூலுக்கும் போகலை, எக்ஸாமும் செய்யலை, ரோட் டெஸ்ட்டும் செய்யலை, உங்களுக்கு பதிலாக யாரோ செய்திருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் உங்களுடைய லைசன்ஸை வந்து தொண்ணூறு நாட்களுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறோம். தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு நாங்கள் போய் நூற்றி எட்டு மணித்தெல்லாம் படித்து ரோட் டெஸ்ட் செய்கிறதுக்கு எங்களுக்கு இன்னொரு அஞ்சு மாதம் என்றாலும் எடுக்கும். நாங்கள் வந்து டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில் வந்திருக்கிறோம். அஞ்சு மாதம் வேலை இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது. மற்றது எங்களுக்கு இந்த இடத்துல மட்டும்தான் வேலை செய்யலாம் என்று இவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நீங்கள் படித்த ஸ்கூல் வந்து குவாலிஃபைட் இல்லாத ஒரு ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறீங்க, ஸோ உங்களுடைய லைசன்ஸ் வந்து செல்லுபடி ஆகாது.
ਤੇ ਹੁਣ ਸ- ਤੁਸੀਂ ਸਾਡਾ ਤੇ ਰੈਕੋਰਡ ਦੇਖ ਲਓ ਤੇ ਬਿਲਕੁਲ ਕਲੀਅਰ ਆ, ਤੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਬੰਦੇ ਆਖਣ ਵਾਲੇ ਆਗੇ।
சரி, Truck லைசன்ஸை தான் சஸ்பெண்ட் பண்ணீங்க, எதுக்கு பர்சனல் லைசன்ஸையுமே சஸ்பெண்ட் பண்ணீங்க? எல்லாமே ஒரு ரோட் சேஃப்டி காரணம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படித்தான் ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாத காரணத்தால் தான் America வில் வந்து ஒரு Truck டிரைவர் வந்து ஹைவேல you turn எடுக்க வழிக்கிட்டு மூன்று உயிர்கள் பலியானது. இதில் சம்பந்தப்பட்ட ட்ரக்கிங் ஸ்கூல் எல்லாமே பேங்க்ரப்சி அடிச்சிட்டு கடையை சாத்திட்டு போயிட்டாங்க. இங்கே ஒரு சில டிக்கெட்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதிலே தெரியும் உங்களுக்கு பேசிக்காக வந்து இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியவில்லை. ஒன்று வந்து ஸ்பீடிங், லேன் சேஞ்ச், இன்னும் ஒன்று வந்து அன்சேஃப் டிரைவ், இன்னும் ஒன்று கேளுங்க, ஹோன் அடிக்கிறாங்க. அதாவது ஹோன் அடித்து ஓவர்டேக் பண்ண பார்க்குறாங்க. பேசிக்காக ஒரு Truck டிரைவரோட ட்ரக்குக்குள்ளே வந்து லாக் புக் இருக்க வேண்டும். இவங்களுக்கு லாக் புக்குண்டா என்னன்றே தெரியாமல் டிக்கெட் வாங்கியிருக்கிறாங்க. அதை விட ஒரு சிலர் வந்து ப்ராப்பர் ஷூ, அதாவது ஷூ இல்லாமல் சேண்டல் செருப்போட வந்து Truck டிரைவ் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க ஸ்கூலுக்கே போகவில்லை. சரி, பேங்க்ரப்சி அடிச்சுட்டு என்ன செய்ய போகிறாங்க? திரும்பவும் இன்னும் ஒரு ஸ்கூலை ஓப்பன் பண்ணாங்க அண்ணன் தம்பி ஒய்ஃப்ட பேரில். திரும்ப அதே பிள்ளைகளை தான் இவங்க விட போகிறாங்க. அப்படி ஒரு குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டுள்ளது. சரி, இந்த நூற்றி எண்பத்தி அஞ்சு Truck Drivers, அதாவது சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து டிரைவர்ஸும் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்னன்றதை வந்து இந்த வீடியோ கடைசியில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. என்னன்னு சொன்னால், அதிகமான Truck கம்பெனிஸ்லேருந்து தான் மோர்கேஜ் அப்ரூவலுக்கு லெட்டர் வெளியில் செல்கின்றது. எல்லா டாக்குமெண்ட்ஸுமே, அதாவது வந்து ஒரு நாற்பது பேர் வேலை செய்கிற ஒரு Truck கம்பெனியில் வந்து நூற்றுக்கு மேற்பட்டவர்களுக்கான மோர்கேஜ் அப்ரூவலுக்கான லெட்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் போய் செல்கின்றது. இப்படியும் ஒரு குற்றச்சாட்டு இங்கு உள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட மோர்கேஜ் ஏஜென்ட்ஸ், ஒரு சில real estate ஏஜென்ட்ஸ் லைசன்ஸ் ஒரு ஃப்ராடுன்னு சொன்னால் இதுவும் ஃப்ராட் தான். இதுவும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்கள் ஒரு டெம்பரரி விசா இல்லை ஒரு விசிட்டர் விசாவில் வந்து இங்கே ஒரு ட்ரக்கிங் ஸ்கூலில் போய் படித்து நீங்கள் லைசன்ஸ் எடுத்து இங்கே வேலை செய்யலாம். இப்படி ஒரு ரூல் உள்ளது. ஆனால் ஸ்டூடெண்ட் விசாவில் வருவீங்களா இருந்தால் அதை செய்ய முடியாது. இந்த ரூல்ஸ் வந்து வெகு விரைவில் சேஞ்ச் ஆகும் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே சிஸ்டம் சரியாகத்தான் இருக்கு. இந்த சிஸ்டத்தை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ட்ரக்கிங் கம்பெனிக்கு வந்து சீப்பான லேபர் தேவைப்படுது. Temporary foreign workers program use பண்ணி இங்கே கூட்டிக் கொண்டு வந்து படிக்காமே இவங்க அவங்களுக்கு லைசன்ஸை வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த கம்பெனிஸ் வந்து அவங்களுக்கு ஃபோர்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் அப்படி தான் இயருக்கே பே பண்ணுறாங்க. இதே மாதிரி அதே ட்ரக்கிங் கம்பெனிஸ் தான் இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு வந்து மோர்கேஜ் அப்ரூவலுக்கு லெட்டர் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த நூற்றி எண்பத்தஞ்சு டிரைவர்ஸுக்கும் இருக்கிற ஆப்ஷனை பார்ப்போம். உண்மையிலே இவங்க படித்து பாஸ் பண்ணி இருப்பாங்களா இருந்தால் இவங்க தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு இன்னும் ஒரு ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் பே பண்ணி நூற்றி எட்டு மணித்தியாலம் கோர்ஸ் செய்து அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி பிறகு ரோட் டெஸ்ட்டும் பாஸ் பண்ண வேணும். உண்மையிலே இவங்க படித்து பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா திருப்பி படித்து பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே படித்து பாஸ் பண்ணாமல் ஃபேக்காக இந்த லைசன்ஸ் இவங்களுக்கு கிடைச்சிருக்குமா இருந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதே நேரத்தில் இந்த அஞ்சு மாதமும் இவங்க காசுக்கு என்ன செய்வாங்க? டிரைவ் பண்ண முடியாது, பர்சனல் வெஹிக்கிளையும் டிரைவ் பண்ண முடியாது. எங்கேயாவது வேலை எடுத்து கை காசுக்கோ எங்கேயோ வேலை செய்ய வேணும். இவங்க இருக்கிறது டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில். இந்த கம்பெனியை விட்டு வேறு இடத்துல இவங்களுக்கு வேலை செய்ய முடியாது. இவங்களுக்கு ஃபைனான்ஷியலாக ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, உண்மையிலே இவங்க படித்து பாஸ் பண்ண இல்லைன்னு சொன்னால் இவங்களுக்கு இருக்கிற அடுத்த ஆப்ஷன் வந்து, இது நான் சொல்லலை, இதில் வந்து கீழே கமெண்டில் போட்ட ஒரு சொல்கிறேன், இவங்க அசைலம் கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க அசைலம் கிளைம் பண்ணுவாங்களா இருந்தால் இவங்களை திரும்பி அனுப்ப முடியாது. இந்த கேஸ் முடியும் மட்டும். இந்த கேஸை இழுத்து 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 இப்போ இருக்கிற கேஸும் படி பார்க்கும் பொழுது குறைஞ்சது அஞ்சாயிரம் வருஷம் என்றாலும் எடுக்கும் இவங்க அசைலம் கிளைம் பண்ணால் கேசஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு. இப்படியான வாய்ப்புகள் தான் இப்போ உள்ளது. இருந்தாலும் ரோட் சேஃப்டி காரணமாக இவங்களோட லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணது ஒரு நல்ல விடயம்தான். ஸோ உங்களில் யாராவது Truck Drivers இருந்தால், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால், இல்லாட்டி எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.